ஓட்டுக்கு ஒரு ரூபாய் annamalai கொடுக்க மாட்டார். பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு.
Hey, you know, my uncle, my father, politician. Hey.
நான் சவால் விடுகின்றேன்.
Hey, one more time. Hit and show one more, one last time. Last time.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அமுகு டுமுகு அமால் டுமா, அமுகு டுமுகு அமால் டுமா.
தெரியாம பேர சொல்லி
நேரா போய் லெஃப்ட்ல திரும்புங்க, மெயின் ரோடு வந்துரும். அதான் உங்களுக்கு ஷார்ட் ரூட்.
டேய், நீ இங்க யாரா இருக்க?
சீக்கிரமாங்க வர்றாங்க.
ஐயா ஐயா, தயவு செஞ்சு அண்ணனை காட்டி கொடுத்துறாரா ராசா. யாரு கேட்டாலும் வெளியூர் போயிட்டேன்னு சொல்லி
வந்து தயவு செய்து வாக்கு செலுத்துங்கன்னு அன்போடு நான்
Sir, in English.
No.
Sir, one single line divided.
ஆமா, சொல்லுமா.
Sir, you have voted today. What is your expectation and what is your message?
என்னகிட்டே கேக்குறீங்க? சிக்கனா seeman வை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது.
இப்போ modi ஐயா அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. 10 வருஷத்துல ஏதாவது ஒரு கரப்ஷன் ஸ்கேண்டல் உங்களுக்கு காதுல பட்டுச்சா?
எலக்ட்ரல் பாண்டே ஸ்கேண்டல் அப்படிங்கிறாங்க.
இருக்கட்டும், முதல்ல நான் வரேன் அதுக்கு.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மத்திய அரசு சார்பில் 2014 முதல் 2024 மார்ச் வரை தொலைக்காட்சி விளம்பரங்களுக்காக 3641 கோடி ரூபாய் செலவு செய்திருப்பதாக RTI மூலம் தெரிய வந்திருக்கிறது.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது. எங்க பாட்ட காசை கண்ட இடத்துல நீ இறச்சி விட்டுருக்க. இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். எங்க சொன்ன கேளுங்க.
கோயம்புத்தூரை பொறுத்தவரை விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு காலையிலிருந்து நடந்தாலும் கூட சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இங்க அவருடைய வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்ல. இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம்.
பயப்படுறியா குமார்?
அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. எனக்கு மூளை இல்ல. ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பயல அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான்.
உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைக்கு இறுதிக்கட்ட தேர்தல் 54 தொகுதிகளில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது.
என்ன சித்ரா,
குபு குபு குபுன்னு வேர்க்குது.
புழுக்கம்டா, ஒரே புழுக்கம்.
ஏன் புழுக்கம்?
புழுங்காம என்ன பண்ணு?
இதற்காக பிரதமர் modi தனது மக்களவை தொகுதியான வாரணாசியில் பேரணியாக சென்று நேற்று பரப்புரை மேற்கொண்டார்.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா. இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
அப்போது அங்கிருந்த கடையில் பிரதமர் தேநீர் அருந்தி மக்களுடன் உரையாடினார்.
வெக்கமே இல்லையா?
கிடையவே கிடையாது. ஒரு ஹீரோவும் டைரக்டர் பார்த்து துப்பவனா?
இறுதியாக வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோவிலில் பிரதமர் modi வழிபட்டு
என்ன சைடுல பேசிக்கிறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்களா? கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் கொடுத்தா ஒத்துக்குவானுங்க.
அங்கிருந்த பக்தரிடம் உடுக்கையை வாங்கி வாசித்தார்.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
என்னது? நல்ல பால் மாடை கூட்டிட்டு போற மாதிரியே மணியாட்டுறது பயமில்ல.
பார் பார் பார், அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, வேணப்பா வேணப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. பறந்தடிச்சு கொல்லுங்கடா.
மூஞ்சியும் முகர கட்டுகிறது.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்பார் சுயநலம் உண்டு.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.